Vendhar தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால் நிகழ்ச்சி. வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா கிட்ட அரசியல், ஆன்மீகம், நாட்டு நடப்புகள் குறித்து பல கேள்விகளை நம்ம கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்கு நம்ம ஐயாவை வரவேற்றுடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொரோனா கொடி ரசிகர்களுக்கும். இன்றைக்கி என்ன சொல்கிறார் பார்க்கலாம் சார்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அகமதாபாத்ல விமான விபத்துல வந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர்ல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் உயிரிழந்துட்டாங்கன்ற செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா?
ஆமாம்,
ஆஹ் உயிரிழந்தவங்களுக்கும் அவங்களோட குடும்பங்களுக்கும் நம்ம வேந்தர் தொலைக்காட்சி சார்பா இரங்கலை தெரிவிச்சுக்கலாம் ஐயா.
கண்டிப்பாக
முதல் கேள்வியும் நான் இதுல இருந்தே ஆரம்பிக்கிறேன். இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் அந்த விமானத்துல பயணம் செஞ்சிருக்காங்க. அதுல தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த விபத்து வந்து ரொம்ப பெரிய விபத்தாவே கருதப்படுது இல்லையா? இந்த மாதிரியான பெரும் விபத்துகள் ஏற்படுறதுக்கு என்ன காரணம் ஐயா?
கண்டிப்பாக காலநிலைகள், அது காலநிலைகள் இல்லாமல் ரெண்டாவது வந்து மெயினாக ரெண்டு இன்ஜினுமே ஒர்க் ஆகலை இந்த ஃப்ளைட்டில் பர்டிகுலராக. இது பெரிய ஒரு வருத்தத்தக்க செய்தியாக இருக்குது. அதுவும் இந்தியாவில் தான் ஃபஸ்ட் டைம், உலகத்திலே பல இடத்துல நடந்திருக்கோம். இந்தியாவில் ஒரு ஃப்ளைட் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அது இல்லாமல் இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள் வந்து வரதுக்கு காரணமே ராகு தான். ராகுன்றது மாயை, காத்துருவமாக இருக்கக்கூடிய செயலை செயல் பண்ணக்கூடிய நிலைமை இருக்கிறது தான் அந்த மாயை. நான் படிக்க சொல்லி சொன்ன முதலே ராகு மாறப்போ சண்டால யோகத்தை கொடுப்பான், ஒரு சண்டால வழியாக இருப்பான். அதில் ஒரு ஆள் தப்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம், கடவுளோட கிஃப்ட் அது. ஒரு பெரிய விஷயத்தில் அந்த ஒரு ஆள் மட்டும் மேலேருந்து கீழே விழுந்து அவன் கால் அடிபட்டிருந்தா கூட அவன் எப்படியோ நடந்து கிடந்து போகிறான் பார்த்தேன். ஆனால் அந்த ஒரு ஆள் தப்பிச்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம். ஆனால் கூட்டாக இறக்கக்கூடிய நிலைமைகள் தான் ஏற்படும். இந்த மாயை கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு எப்பவுமே கூட்டாக இருக்கக்கூடிய கூட்டு சைடில் வரக்கூடிய நிலைமைகள், இது காலப்போக்கோட வழிகள் நடக்கக்கூடிய நிலையாக இருக்கிறதுனால தான் ஒரு கூட்டே இருந்தது. ஏன்னா ஒருத்தர் கூட யாருமே ஒருத்தர் கூட அதில் இதுவாக முடியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட் இன்னொன்று ஒரு பில்டிங்கில் அடிக்கல, அங்கே இருக்க ஒரு மாணவர்கள் இறந்துருக்காங்க. அங்கே ஒரு அஞ்சு பசங்க வேலை செய்ய மாணவர்கள், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஒரு செயலில் இருக்கவங்களாம் இறந்துருக்காங்க. இந்த மாதிரி நிலையாக இருக்கக்கூடியது ஒரு கூட்டோட அமைப்பு. இது ஒரு கர்மா. இந்த கர்மா ஒரு கூட்ட அமைப்பில் எல்லாருமே எடுத்துன்னு போகணுன்னு இருக்குது. இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் இன்ஜினாவது ஒர்க் ஆகும், எல்லாருக்கும் அமையுது. ஒரு ஆள் இறக்கக்கூடிய சில விதிகள் இருக்குது. ஒரு ஆள் இருக்கிற ஒரு கூட்டாகவே இறக்கணும் அப்படின்ற ஒரு விதி இருக்கும். அது இல்லாமல் இந்த ராகுவோட சண்டால யோகம்தான் இந்த பிரச்சனையை வந்து பண்ணின்னு இருக்குது அப்படின்றத சொல்கிறார். இது இங்கே இல்லை, இன்னொன்று ஒரு ட்ரெயினோ இல்லைன்னா இன்னொன்று ஒரு இன்ஸ்டன்ட் இன்னொன்று ஒரு ஃப்ளைட்டோ இது ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராகுவோட சூழ்நிலை காரணங்கள் இது யாராலும் அதை மாற்ற முடியாது, விதிக்கு உட்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே ஐயா, இப்போ நம்ம வந்து இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி நடைபெற்றுச்சு இல்லையா? அதை பத்தி நம்ம நிறையவே பேசியிருக்கோம். இந்தியா வந்து நம்ம நாட்டில இருந்து தூதுக்குழு வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி நம்ம சார்பா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே மாதிரி இப்போ பாகிஸ்தான் அவங்களோட தூதுக்குழுக்களை அனுப்பியிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து தூதுக்குழுக்களை அனுப்பி அவங்களுக்கு அனுதாபம் தேடுறாங்களா? இது எப்படி பார்க்கப்படுது ஐயா?
அந்த குழு அனுப்புறது ஒரு நல்ல இதுதான், சமாதான வழிமுறை. அதாவது ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுறத ஒரு கூட்டு முயற்சியில் பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். ஒன்று ஃப்யூச்சரில் இந்தியா பாகிஸ்தான் மிகப்பெரிய கூட்டு முயற்சியில் சில வேலைகளை செய்வாங்க, அதுக்கான வழிமுறைகள் எடுத்துன்னு வந்துடுவாங்க. மிகப்பெரிய கூட்டு முயற்சிகள் நடத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நட்புரிமைகள், நட்பாக போகக்கூடிய தன்மைகள், நிறைய பேருக்கு உறவு முறைகளை வளர்த்துக்கிற தன்மைகள், இதை எடுத்துன்னு வரதுக்கான தான் இந்த முதல் படி. இது போக போக எல்லாரும் பார்க்க போகிறாங்க. மிகப்பெரிய கூட்டு முயற்சிகள் இந்தியா பாகிஸ்தான் நடக்கக்கூடியதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூட்டு ஒரு முயற்சி ஒரு பெரிய பலனை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நடைபெற்ற இந்த போர்ல கூட சீனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுற மாதிரி நமக்கு தெரிஞ்சது இல்லையா? இப்போ இவங்க பாகிஸ்தான் சீனா ரெண்டு பேருமே வந்து இந்தியாவுக்கு எதிராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பிரச்சனையும் நமக்கு எப்போதான் ஐயா தீரும்?
இந்தியா பாகிஸ்தான் என்னதான் இதாக இருந்தாலும் பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு அது தீர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஆனால் சீனா வந்து என்றைக்குமே நமக்கு எதிரி தான், மிகப்பெரிய எதிரி தத்துவத்தை உருவாக்கும். ஆனால் ஒரு காலப்போக்கில் நமக்கு மிகப்பெரிய தொழில் உருவாக்குற நிலைமை வந்துடுச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எண்லேருந்து பார்த்தா நிறைய இன்வெஸ்டர்ஸ் உள்ள வந்துடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மிகப்பெரிய தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிடும் இந்தியா, மிகப்பெரிய தொழில் உற்பத்தி ஆகிடும். அப்படி ஆக சொல்ல அவனும் இதில் வந்து இணைஞ்சிரும். அந்த நிலைமை ஏற்பட போகுது. சைனா ஃப்யூச்சரில் வந்து எல்லாருக்கும் சப்போர்ட் போல் பாகிஸ்தானுக்கும் நமக்குமே ஃபுல் சப்போர்ட்டாக வரக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. ஒரு வல்லரசு நிலைமைக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலைமை இந்தியாவுக்கு ஏற்படும். அப்போ வர சொல்ல இந்த சீனாவும் நம்மளோட வழியில் வந்துடுவான். எதிர்நோக்கங்கள் செஞ்சுனே இருப்பான், எதிர்ப்புகள் கொடுத்துனே இருப்பான். ஆனால் சண்டைக்கு வரமாட்டான். சண்டைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் சண்டை வர மாதிரியே இருந்தோம் கடைசியில் சண்டை வந்து குறைஞ்சிரும். கடைசி நேரத்தில் சீனாவும் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்துடும். அந்த நிலைமை தான் இருக்குது அப்படின்றத சொல்கிறார்.
நீங்க சொல்ற மாதிரியே பாகிஸ்தான் சீனா ரெண்டு பேருமே நம்ம நாட்டு கூட வந்து சேர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சுகமா சுமூகமா போயிடும் ஐயா. இப்போ அடுத்த கேள்வியா வந்து ட்ரோன் தயாரிப்புல வந்து நம்ம இந்தியா வந்து வல்லரசா மாறிட்டு இருக்கு அப்படின்ற செய்தி வந்து மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ட்ரோன் தயாரிப்பு மட்டும் இல்லாம அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுலயே வல்லரசு ஆயிடும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம கடந்துமே இன்னும் வல்லரசு நாடாகல. ட்ரோன் தயாரிப்பு மட்டும் இல்லாம எல்லா துறைகளிலும் நம்ம நாடு எப்போ வல்லரசு ஆகும் ஐயா?
ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் இந்தியா மிகப்பெரிய வல்லரசு நாடாக, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் மிகப்பெரிய ஒரு படி இந்தியாவுக்கு காத்திருக்கு. இது முதன்மையான படியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் பார்த்தீங்கன்னா வல்லரசு நாடு இல்லாமல் தொழில் உற்பத்தியில் மிகப்பெரிய திறனை அடைஞ்சிருவாங்க. மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள் நம்ம இந்தியாவுக்கு தேடி வருவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். வேலைகள் உற்பத்தி திறன் வளர்ந்துடும், வேலைகள் வந்துடும். இந்த சேட்டலைட்ஸ்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்துடும். அது இல்லாமல் நமக்கு இந்த ட்ரோன் போல் நிறைய விஷயங்களை ஒரு விண்வெளியில் அனுப்பி அந்த ட்ரோன் மூலியமாகவே சில விஷயங்களை எடுத்துன்னு வர ஆளே இல்லாமல் அனுப்பி ஆளுங்களை மூலியமாக வழி பண்ணி அதை செயல் பண்ணி சேகரித்து ஒரு மிகப்பெரிய வெற்றி விண்வெளியில் இந்தியா மட்டும்தான் செய்யும். அந்த இந்தியா மிகப்பெரிய விண்வெளியில் வெற்றி கிடைக்கிறப்போ பல ஆராய்ச்சியில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஆராய்ச்சி மூலியமாக இந்த எலான் மஸ்க்கு, மிகப்பெரிய கோட்டீஸ்வரங்க, இவங்க அத்தனை பேரும் இங்கே பிஸ்னஸை உருவாக்கி எங்கேருந்து விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடுவாங்க. அது பெரிய ஒரு முதன்மை படி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் ஆரம்பிக்கும். அதோட படியே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே ஐயா, நம்ம வந்து நோய் பரவல் பத்தி அதிகமாகவே பேசியிருக்கோம் இல்லையா? இப்போ குறிப்பிட்ட சில நாளா பல நோய்கள் வந்து பரவிட்டு இருக்கு. முக்கியமா இப்போ வந்து ஹெப்படைட்டிஸ் பி, அதாவது கல்லீரல் அழற்சி அப்படின்ற நோய் வந்து தமிழகத்துல வந்து பொதுமக்களுக்கு நிறைய பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நோய் பரவுறதுக்கு என்ன காரணம் ஐயா?
அதாவது சில பழக்க வழக்கங்களால உடல் உறுப்புகள் கெட்டு சில வழினால் பிரச்சனை ஏற்படுறது தான் இது. முக்கியமாக ஒரு மஞ்சாக்காமலை சொல்லுவாங்க. இந்த மஞ்சாக்காமலையில் வரக்கூடிய நோய், அதாவது அதிகமான உணவுகள், தேவையற்ற உணவுகள், அதாவது குடிப்பழக்கங்கள், தேவையில்லாத சில பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் செய்ய சொல்ல உணவுகள் அதிகரப்போ அது உள்ள சேமிகள் ஏற்பட்டு மஞ்சள் திறமை ஏற்பட்டு சில உறுப்புகள் உடல் குடலோட வழியில் சில உறுப்புகள் கெட்டு வழிகள் மாற சொல்ல இந்த ஹெப்படைட்டிஸ் ஏற்படுது. இது மிகப்பெரிய முக்கியமானது. இது எய்ட்ஸுக்கு அடுத்தபடியாக. ஏன்னா யாருன்னா இந்த நோய் இருந்தாங்கன்னா உணவு பாத்ரூமோ இல்லை அவங்க மூத்திரம் போடுறதுக்கான நிலையை போனாங்கன்னா மிகப்பெரிய வாசனை வரும். வீட்டில் அதை பொறுக்க முடியாத நிலை. இதுக்கு மிகப்பெரிய தடுப்பான ஊசிகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏன் தான் உடலை கெடுத்துக்கணும்? இதுக்கு கொஞ்சம் அதிகமானாலும் உயிருக்கே ஆபத்தான நிலைமை வரும். அப்போது இந்த கெட்ட பழக்கங்கள் இருக்கிறதுனால தான் மெயின் மெயினாக இந்த கெட்ட பழக்கத்தை விடுறது தான் நம்ம பார்க்கணும். மெயினாக இந்த குடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய கெட்ட பழக்கத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுரும். அது இல்லாமல் இந்த கல்லீரல் கெட்டு போச்சுன்னா உடம்போட நிலைமையே மாறிடும். கல்லீரலோ இல்லை ஈரலோ இது எதனா கெட்டு போச்சுன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டுரும். அது இல்லாமல் முக்கியமாக ஃபேட்டி லிவர். இந்த ஃபேட்டி லிவர் அதிகமாக சொல்ல இதோட இதெல்லாம் வந்து அதிகமாகி அது சுரக்க சொல்ல அந்த தன்மைகள் குறைஞ்சி இவனோட நிலையில வந்து டோட்டலாகவே மாறிடும். அந்த பிரச்சனைகள் ஏற்படுறது. அப்புறம் அவனுக்கு வியாதிகள் வழிகள் இப்படி தான் போகுமே தவிர ஒரு நிலையில்லாத வரும். இதை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணனா உணவு தான் பழக்கம், உணவு தான் வாழ்க்கை, உணவு தான் செயல், உணவு தான் நமக்கு மருந்து. அருமருந்தே உணவு தான். புரியுதா? அந்த உணவாக இருக்கக்கூடிய அந்த மருந்தை நம்ம எப்படி உணவு பண்ணணும், எப்படி எடுத்துக்கணும், எவ்வளோ விஷயங்கள் வந்துருச்சு. எவ்வளோ சித்த விஷயத்தில் நிறைய பேர் நல்ல விஷயங்களை சொல்கிறாங்க. அதே மாதிரி மருத்துவத்திலையும் நிறைய மருந்துகள் நமக்கு வந்துருச்சு. ஸோ அலோபதியிலையும் நிறைய மருந்துகள் வந்துருச்சு. அந்த மருந்துகள் வழிகளை எடுக்கிறது, உணவு வழியாக எடுத்துக்கிறது, நியூட்ரிஷன் டாக்டர்ஸை பார்த்து செயல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணாதான் இந்த உடல் மேன்மைப்படும். இல்லைன்னா ஒரு கஷ்டமான நிலைமைக்கு போய் இறக்கக்கூடிய தன்மைக்கு எத்துமே விட்டுரும். இந்த நோயில் விடுபடுறது சில பேர் தான், சில பேர் மரணத்துக்கு தான் போகிறாங்க. அதனால் இவங்க ரொம்ப உஷாராக இருக்கிறது. பழக்கங்களை விடுங்க, முதல்ல கெட்ட பழக்கங்களை விடுங்க, அதுதான் நல்லது அப்படின்றத சொல்லுவாங்க.
ஓகேயா, உணவு தான் வந்து இந்த மாதிரியான நோய் பாதிப்புகள்ல இருந்து நம்மளை காப்பாத்துது அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஆனா உணவு தான் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி தென்காசியில வந்து மூன்று பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆதரவற்றோர் இல்லத்துல வந்து உணவுல வந்து கலப்படம் செஞ்சிருக்காங்க. இந்த கலப்பட உணவை சாப்பிட்டு அந்த மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க. உணவு தான் மருந்து அப்படின்னும் போது உணவுலயே இப்படி கலப்படம் செஞ்சு இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படுது. கலப்படம் அப்படின்றது இப்போதைக்கு நாள்ல அதிகரிச்சிட்டு இருக்கு இல்லையா? இந்த கலப்படம் வந்து எப்போ குறையும்? இந்த கலப்படத்தால என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது ஐயா?
அதாவது வெளி உணவுகள், அது இந்த கலப்படம் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனைகள் கொடுக்கணும். ஸோ தண்டனைகள் உருவாகணும். அப்போ தான் மக்கள் இதுவாகணும். அது இல்லாமல் நம்மளும் ரொம்ப நிறைய வெளியே சாப்பிடக்கூடாது. வெளி உணவுகள் எடுக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் உடல் உழுது, இந்த கலப்படத்தினால நமக்கு வர வேண்டிய நோய்கள் என்ன வரும்னா மாரடைப்பு, அது இல்லாமல் வயிறு வந்து பிரச்சனை ஆகிடும், அந்த குடல் பிரச்சனை, அந்த குடலில் புண்கள் ஏற்படுறது, அல்சர் சம்மந்தம், நீரிழிவு நோய் எதிர்பார்க்காத கெமிக்கல் கலக்கிறதுனால இந்த நீரிழிவு நோய் வந்துடுது. இந்த நீரிழிவு நோயிலால் கடையும் வேலை செய்யாமல் போயிடுது. அது இல்லாமல் கிட்னி பிரச்சனை, குழந்தைங்களுக்கு வந்து சில உணவுகள் பிரச்சனையாகி கிட்னி ஆகிடுது, இல்லைன்னா கேன்சர் ஆகிடுது. இந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது. இந்த மாதிரி உணவுகள் செய்கிறவங்கள ஒரு கடுமையான சட்டத்தை எடுத்துன்னு இருக்க நிலைமை அதிகமாக இப்போ தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. சில ஹோட்டல்லெல்லாம் இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் உணவு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதோட கடினமான கடினமான சட்டங்கள் ஏற்பட சொல்ல இந்த மாற்றங்கள் ஏற்படும். உணவு தான் மெயின். சில கண்ட்ரியில் போனீங்கன்னா, சிங்கப்பூர் இல்லை அதர் கண்ட்ரீஸில் போனீங்கன்னா உணவு வந்து எந்த ஹோட்டல்லுமே நல்லா இருக்கணும். கொஞ்சம் பிரச்சனை ஆகிடும், சீல் போட்டானா அந்த கடையே திறக்க மாட்டாங்க. அந்த கடையை திறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது இல்லாமல் இந்த மாதிரி நோய்கள் வரிசையில் குயிக்காக மனிதன் இறக்குறது, சின்ன சின்ன பசங்கள் ரொம்ப கஷ்டப்படுறது, இந்த கலப்படத்தினால் செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறது. இதை முதல்ல நிறுத்தணும். எங்கெங்கே வருதோ எங்கேருந்து உருவாகுதோ அதை முதல்ல நிறுத்தி, மெயினாக இந்த சைனாலேருந்து இம்போர்ட் ஆகிறத முதல்ல நிறுத்திடணும். சில பொருட்கள் உண்மையான பொருட்கள் கிடையாது. நம்ம உற்பத்தி திறன் அதிகமாக்கி அதுக்கான வழிகள் பண்ணுறது தான் நல்லது. ஆனால் இந்த உணவை பாதுகாப்பது இல்லாமல் இந்த உணவோட முறைகளை கரெக்டான வழியை நம்ம பண்ணிட்டு போகிறது நல்லது. மெயினாக தொண்ணூறு பர்சன்டேஜ் நீங்கள் வீட்டில் சாப்பிடணும். எந்தெந்த பொருள் வேணாம்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் விட்டுடுங்க. ஸோ எந்தெந்த மெடிக்கலில் வந்து நமக்கு நல்ல ரிப்போர்ட் கிடைக்குதோ, நல்ல வருதோ, இல்லை ஹைப்ரிடாக இருக்கலாம், அதுக்கு தேவையில்லாத பொருளாக கெமிக்கல் அதிகமாக கலந்தக்கூடிய ஃபுட்டாக இருக்கலாம், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடு. மெயினாக இந்த கலர் கலந்தக்கூடிய ஃபுட்டு சாப்பிடாதீங்க. ஐஸ்கிரீம்லாம் சரியில்லாமல் ஐஸ்கிரீம் வருது. இந்த ஐஸ்கிரீம்னால் தான் நீரிழிவு நோய் அதிகமாக வருது, டயபெட்டிஸ் அதிகமாக வருது. இந்த ஐஸ்கிரீம்லாம் பர்டிகுலர் ஐஸ்கிரீம் நல்ல ஆள் கொடுக்குறாங்களா அதை பார்த்து வழி பண்ணி செயல் பண்ணுறது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா இந்த ஐஸ்கிரீமு, இந்த மாதிரி உணவுகள், இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்ட உணவுகள் எல்லாத்தையும் கட் பண்ணுங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வழியாக கொடுத்தரணும். இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல வழியாக கொடுத்தீங்கன்னா அது ஃப்யூச்சரில் இந்த உணவு தான் சாப்பிடணும், அது மைண்டு ஏறிடும். அந்த மைண்டு ஏறினா நல்லாயிடும். நமக்கும் இந்த நாற்பது வயசுக்கு உட்பட்டவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மாரடைப்பு வர்றதுக்கு காரணமே கெமிக்கல் சம்மந்தப்பட்டது எல்லாம் இந்த பிரச்சனைனால தான் இது வருது. ஸோ இது மக்கள் ஒரு கவனத்தோடு இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையை விடப்படலாம் அப்படின்றத சொல்லலாம்.
சரிங்க ஐயா. இப்போ சமீப நாட்களாவே இந்த விலைவாசி உயர்வு அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு இல்லைங்களா ஐயா?
தங்கம், இந்த ரியல் எஸ்டேட் இந்த வரிசையில் இப்போ பெட்ரோல் டீசல் விலையும் உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? எதனால இந்த பெட்ரோல் டீசல் விலை வந்து உயருது ஐயா?
அதாவது மெயினாக நிறைய இந்த போர் வந்த காரணம் சண்டைகள். இந்த சண்டைகள் வர காரணத்தால் தான் நிறைய உற்பத்தி திறனை வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ கடல் மார்க்கமாகவோ மேல் மார்க்கம், ஏன்னா ஈரான்லாம் சண்டையில் இருக்குது. அந்த சைடு காசா, ஈரான், இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஈராக், இந்த மாதிரி கண்ட்ரியில் தான் நிறைய எண்ணெய்கள் இருக்கிறதுல சண்டைகள் வலுப்படுறதால அவங்க இந்த நிறைய கம்பெனியை மூடிட்டாங்க. நிறைய உற்பத்தி திறன் வந்து குறையுது. இந்த உற்பத்தி திறன் குறையிறதுனால இவங்க இந்த எண்ணெய்களை வந்து விற்கக்கூடிய நிலைமைகள் டிமாண்ட் ஆகிடுது. இந்த டிமாண்ட் ஆகிறதுனால இவங்க வந்து உற்பத்தி திறன் அதிகமாக்காமல் குறைக்கிறதுனால என்ன ஆகிடுதான், டிமாண்ட் ஆகி நமக்கு எண்ணெய்கள் விலைகள் ஏறக்கான வாய்ப்புகள் அதிகமாகிடுது. சில விலைகள் நமக்கு குறையிற மாதிரியே தெரியும், ஆனால் குறையாது, அதிகமான விலைகள் போகும். அது இல்லாமல் நமக்கு டிமாண்ட் வர்றது அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம். அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் போனால் சடனாக இந்த ஆயில் ப்ரைஸ் வந்து ஏறிடும், எதிர்பார்க்காத நோக்கத்துக்கு போகும், அந்த நிலைமைகள் ஏற்படுது. அதனால் இந்த குறைபாடுகள் இருக்கிறத வேறு வழியான, இப்போ நமக்கு வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் வந்திருக்கு, நிறைய வழிகள், இதை நிறைய யூஸ் பண்ண திறனை நம்ம எடுத்துன்னு வந்துட்டால் இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அது இல்லாமல் புது வழியான ஹைட்ரஜன்ஸ் வரும். இந்த ஹைட்ரஜன்ஸ் கார் இல்லைன்னா ஆக்சிஜன், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு கார்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் ஏற்படுது. அப்படி ஏற்பட சொல்ல இந்த நிலையிலேருந்து குறையும். ஆனால் எண்ணெய் விலை இன்னும் அதிகமாக தான் ஆகும். இது இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் உடவும் அதிகமாக தான் ஆகும். இந்த செப்டம்பர் மாதமே பார்க்க போகிறோம், சில விலைகள் ஏறுறதை நம்ம பார்க்க போகிறோன்றதை சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ நம்ம ஒரு ஆன்மீக கேள்வி ஒன்று பார்த்துடலாம். முதற் கடவுள் மூத்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விநாயகரை தான் சொல்றோம் இல்லையா? எந்த ஒரு கோவிலுக்கு போனாலும் விநாயகரை வழிபட்டுட்டு தான் அடுத்த கடவுளுக்கு நம்ம போய் வழிபடணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதனால ஐயா?
அதாவது பிள்ளையார். இந்த பிள்ளையார்ன்றதுக்கு சுழி நமக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய முதல் கடவுள் ஓம் என்ற பிரணவத்துக்கு அமையப்பட்டது. உடல் பிரணவத்தோடு அமையப்பட்டது. இந்த பிரணவன்றது உடலில் கலந்துருக்கக்கூடிய பிரணவத்தில் தான் அந்த ஆத்மாவும் வழிபாடாக இருக்குது. ஸோ அந்த பிரணவத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை நம்ம உடலில் இருக்குது. அந்த பிரணவமே சவுண்டாக மாறும். அந்த சவுண்டே வார்த்தையாக பேசக்கூடிய தன்மையாக வரும். அந்த வார்த்தையாக பேசக்கூடிய தன்மையை தான் உலகத்தோட வழியாக இருக்கக்கூடிய முதல் கடவுள் ஓமாக இருக்கக்கூடிய நிலைமையாக நமக்கு இருக்கக்கூடிய விநாயகர். ஸோ அந்த விநாயகரை ஏன் ஓமா வச்சுருக்காருன்னா, உங்களுக்கு ரிக்வேதத்துக்கோ யசவேதத்துலேயோ வந்து உங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி மற்றக்கூடிய வரக்கூடிய ரெண்டு இது இருக்கக்கூடிய நிலையில் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஓமை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த ஓம்ன்றது முதல் பொறி, முதல் சுழி. நம்ம எந்த ஒரு பொருளுமே ஒரு குழந்தை படிக்கணும்னா கூட முதல்ல வந்து நாக்கில் ஒரு ஊசியில் வந்து ஓம்னு எழுத படிக்கிற நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத சொல்கிறார். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்கக்கூடிய ஒரு விநாயகரோட தன்மை, இந்த விநாயகரோட வழி உலகத்துக்கு முதன்மையாக தேவைப்படுது. முதன்மையாக இருக்கக்கூடிய அந்த பிரணவம் தேவைப்படுது, முதன்மையாக இருக்கக்கூடிய கட்டளைகள் தேவைப்படுது. அதுதான் ஆரம்பிக்கக்கூடிய சுழியாக நம்ம வச்சுருக்கோம். அதனால தான் உள்ளே நுழைஞ்சதை விநாயகரை வேண்ட சொல்ல மனசில் இருக்கக்கூடிய நிலைகள் மாறிடும்.
விநாயகர் மாற சொல்ல ஆ ரொம்ப அழகான ஒரு நிலையை பார்த்துட்டோம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் மாற சொல்ல நமக்கு எண்ணங்கள் சுத்தமாகி மற்ற கடவுளை வேண்ட சொல்ல எல்லா நிலையும் சுத்தமான நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமை இருக்கும். ஸோ முதல் ஒரு கடவுளே விநாயகரே சரியாக கும்பிடப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறப்ப எல்லாத்தையும் கும்பிட முடியாது அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணங்கள் இல்லாமல் முதல் கடவுளை வேண்ட சொல்ல வழிமுறைகள் நல்லா ஆயிடுச்சு. இந்த வழிமுறைகள் மூலிமா இறைவனை நமக்கு செய்யக்கூடிய காரியங்கள் நல்லா ஆயிடுச்சுனால்தான் இந்த முதல் கடவுளாக இருக்கார். அது இல்லாமல் விநாயகர் பலவிதமான தோற்றங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, பலவிதமான வழிகள் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் அது மிருகத்தோட வழியாக இருந்தாலும் செயல்பாடுகள் முக்கியமாக இருந்தது. இந்த செயல்பாடுகள் கொடுக்கக்கூடிய பிரணவம்ன்றது ஈஸ்வரனை ஏற்றுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு ஸ்டோரியும் அமைக்கப்பட்டிருக்கு. அதுதான் நமக்கு நிறைய மலைகள் இருக்குது. அந்த மலையில் இருக்கக்கூடிய செயல்கள்லாம் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அது இல்லாமல் எந்த இடத்துக்கு ஒரு போகிறோம், எந்த இடத்துக்கு வழிபாடு செய்ய போகிறோன்னா முதல்ல இவரை வேண்டிட்டு போனால் எல்லா காரியமும் நடக்கும். இல்லை இவர் வேண்டுறதுக்கு முன்னாடி ஒரு சூறை கொடுக்கறது, ஒரு தேங்காவை ஒரு சூறை கொடுத்துட்டு போனால் அதுக்கான வழிமுறைகள் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற ஒரு முதன்மை ஏற்பட்டிருக்கு. இந்த முதன்மை முக்கியமான கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் எப்பவுமே எந்த ஒரு இடத்துலையுமே, இப்போ நான் கூட நான் ஒரு இடத்துக்கு வரேன், இப்போ இங்கே வந்து நான் தொடங்குறேன், ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் வரேன், ஒவ்வொரு நாளும் வந்து ஃபஸ்ட்டு வேண்டது இந்த விநாயகரை தான் வேண்டுறேன். விநாயகரை வேண்டாமல் இந்த காரியத்தை செய்ய மாட்டேன். இந்த விநாயகரை வந்து செய்கிறதுனால காரியங்கள் வெற்றி கிடைக்கும், மனசில் தூய்மை கிடைக்கும், வழி கிடைக்கும். ஓம் ஒரு பிரணவம், இந்த பிரணவத்தில் வந்து பிறக்கிறது. இந்த பிரணவத்தில் பிறக்கக்கூடிய நம்ம என்றைக்குமே இந்த பிரணவம் பிறந்துக்கினே இருக்கும். இந்த பிரணவம் வாழ்க்கைக்கு வழியாக இருந்துக்கினே இருக்கும். அந்த பிரணவத்தை விடக்கூடாது. அந்த பிரணவத்தை விடாமல் இருக்கிறது தான் இந்த ஓமாக இருக்கக்கூடிய இந்த விநாயகர். இந்த விநாயகர் எப்பவுமே வேண்டுறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே ஐயா, இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் விருட்சம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உதாரணமா சிவனுக்கு வந்து வில்வ விருட்சம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விருட்சம்னா என்ன சார்?
தலைவிருட்சம். இந்த தலைவிருட்சம் வந்து ஒவ்வொரு ஆலயத்திலையும் உண்டு, ஒவ்வொரு பர்டிகுலர் ஆலயத்திலையும் உண்டு. இப்போ உங்களுக்கு வந்து தலைவிருட்சமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு வில்வம்னு சொல்லுவாங்க, புரியுதா? சனி பகவான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு அழகான ஒரு புல் போல் வளையக்கூட அது ஒரு தன்மையாக இருக்கும். அதே மாதிரியா நீங்கள் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் போனீங்கன்னா அங்கே வந்து வேப்ப மரம் இருக்கும், அதுக்கான வழிமுறை இருக்கும். நிறைய கோயிலில் வர இது பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் கோயில், ஆதி காலத்து கோயில், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் பார்த்தீங்கன்னா மகிழ மரம் இருக்கும். அந்த மாதிரி நிலைமை இருக்கும். ஒரு மகிழ மர இடத்துலையே ஈஸ்வரன் சத்தியவாக்கு கொடுத்ததாகவும் வழி பண்ணதாகவும் ஆதி காலத்தில் அந்த கதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. விருட்சகம்ன்றது காலம் காலம் கெட்டு போகாமல் இருக்குது. ஒரு மரம் மூவாயிரம் வருஷம் உயிரோடு இருக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ மூவாயிரம் ஆண்டுகளும் அது கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி அது கெட்டக்கூடிய இருந்தாலும் அதோட விழுதுகள் தரைக்கு போய் திரும்ப அது மரமாக மாறக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போது அந்த இடத்துல சக்தி மாறாது. ஒரு சக்தி இயற்கையாகவே உருவாக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறது தான் அதுதான் சுயம்புன்னு சொல்லுவாங்க. இந்த சுயம்பாக உருவாகக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் அத்தனைத்துக்குமே சுயம்பாக இருக்கக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அத்தனை ஆலயத்துக்குமே தலைவிருட்சிகள் உண்டு. ஸோ சுயமாக உருவானக்கூடிய மரங்கள் எல்லாருமே அங்கே தலைவரிசிகமாக இருக்கும். சில கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதியாக வெட்டி வெறும் மரத்தோட இது மட்டும் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போனாலும் இருக்கும், அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் கோயில் அங்கே போனாலும் ஒரு தனிப்பட்ட ஒரு மரத்தை மட்டும் வச்சுருப்பாங்க. ஏன்னா ஆதி காலத்தில் அது ஒரு மூலமாக இருந்தது. அந்த மூலமாக இருக்கக்கூடிய நிலைமையாக வச்சு தான் இந்த மரங்கள் இருக்கக்கூடிய விருட்சிகத்தை வச்சு தான் இந்த ஆலயங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த ஆலயத்தோட விருட்சிகள் அழியாத கோலமாக இருக்கிறதுனால ஆகம விதிகளும் இது அழியாமல் இருக்கும். அங்கே இருக்க சக்திகளும் எந்த காரணம் வெளியே போகாத நிலைமையாக இருக்கும். அதனால தான் தலை விருட்சிகமாக விரித்து இந்த ஆலயத்தோட வழியாக வச்சுருக்காங்கன்றதை சொல்கிறேன்.
ஓகே ஐயா, நம்ம இவ்வளோ நேரமா பேசிட்டு இருந்தோம். நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு ஐயா. நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே மிக சிறப்பாக பதிலளிச்சிங்க. ரொம்ப நன்றி ஐயா.
வணக்கம். வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கொடான கொடிகளுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் பவித்ரா வீரபாண்டியன். வணக்கம்.